ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு ஒரு குட்டி கதை உங்களுக்காக. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா எல்லா தேசங்களையும் ஜெயிச்சு ஒரு பெரிய ராஜாவாக இருந்தாராம். அப்போ அவரை பார்க்கறதுக்காக பக்கத்து நாட்டில் இருக்கிற குறுநில மன்னர்கள்லாம் அந்த ராஜாவை பார்க்கறதுக்கு, அதாவது சின்ன சின்ன நாட்டில் இருக்கிற ராஜாக்கள்லாம் மரியாதை செலுத்துறதுக்காக அந்த ராஜாவை வந்து பார்க்கறது ஒரு வழக்கமாக இருந்தது. அந்த ராஜாவோட பேர் ராஜவர்மன். அப்போ அந்த ராஜா ராஜவர்மன் என்ன பண்ணுறாரு, அப்படியே பெரிய கம்பீரமாக கௌரவமாக எல்லா நாட்டுகளுக்கும் குட்டி நாட்டுகளுக்கும் தலைவர் இல்லையா, அப்படி இருக்கிற போது பக்கத்து நாட்டில் இருக்கிற ஒரு மன்னன் வந்து அந்த ராஜாவை பார்க்குறதுக்காக வந்துட்டுருக்கார். வந்தவர் இந்த ராஜாவை பார்த்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. என்னன்னா, தானும் தன்னுடைய மனைவியும் பக்கத்து நாட்டிலிருந்து இப்படி காட்டு வழியாக இப்படி வந்துட்டு இருந்ததாகவும், பயணக்களைப்பால் தன்னுடைய மனைவி வந்து ஒரு மரத்துக்கு கீழே படுத்துட்டு இருந்தாங்க. அப்படி படுத்திருக்கிற போது ஒரு வேடன் வந்து அம்பெய்து என்னுடைய மனைவியை கொன்னுட்டான். இந்த சம்பவம் நடந்தது உங்களோட நாட்டில் தான். அப்போ நீங்கள் தான் எனக்கு இதுக்கு ஒரு வழி சொல்லணும். அந்த வேடன் கிட்ட கேட்டால் வேடன் சொல்கிறான், நான் அம்பையவே இல்லை, நான் நிரபராதி, நான் அந்த தப்பு பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த குட்டி நாட்டு ராஜா இந்த ராஜவர்மன் கிட்ட சொல்கிறார். ராஜவர்மன் உடனே யார் அங்கே போய் அவனை பிடிச்சிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அவங்களும் போய் வேடனை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு வர்றாங்க. அப்போ அந்த வேடன் அழுதுகிட்டே சொல்கிறான், ராஜா ராஜா சாரி, நான் அந்த மாதிரி பண்ணவே இல்லை, நானும் அந்த டைமில் தூங்கிட்டு தான் இருந்தேன், நான் அம்பெல்லாம் ஏவே இல்லை அப்படின்னு. அப்போது இந்த ராஜா கேட்டிருக்கிறார், நீங்கள் வந்து நீ கண்டிப்பாக நீ பொய் சொல்கிற, நீ வந்து ஏதோ மிருகத்தை குறி வச்சு நீ அம்பை எய்திருக்கிற, அந்த அம்பு தான் போய் இந்த ராணி, அதாவது அந்த குட்டி நாட்டு அரசனுடைய ராணியோட மேலே பட்டு அந்த ராணி இறந்துருக்காங்க. நீ வந்து பொய் சொல்கிறவனும் இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்களும் இந்த நாட்டிலேயே இருக்கிறதுக்கு தகுதி இல்லை, நீ உடனே இவன் நாடு கடத்துங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் சொ அறிவிச்சிடுறாரு. அப்போ உடனே என்ன பண்ணுறாங்க, அவரை கூட்டிகிட்டு போய் அந்த வேடனை கூட்டிகிட்டு போய் நாட்டுக்கு நாடு கடத்துறதுன்னா கொண்டு போய் அந்த நாட்டோட எல்லையில் கொண்டு போய் வெளியில் விட்டுருவாங்க. அவனுடைய சொத்து சொந்தம் எல்லாத்தையும் துறந்து அவன் புதுசாக ஒன்றுமே இல்லாமல் போய் திரும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். அப்போ அந்த வேடன் அழுதுகிட்டே அப்படி போகிறான். இப்படி பண்ணிட்டீங்களே இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு. கொஞ்ச நாள் இது நடந்து கொஞ்ச நாள் கழித்து, அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா கப்பல் மூலமாக பக்கத்து நாடுகளுக்கு, பக்கத்தில் இருக்கிற நாடுகளுக்கெல்லாம் கடலில் போய் வணிகம் பண்ணிட்டு வருவாங்க அமைச்சர்கள் போய். அப்போ இந்த ராஜாவுடைய ஒரு அமைச்சர் வந்து அந்த மாதிரி வெ வெளியில் வணிகம் பண்ண போன அமைச்சர், ஒரு புத்திசாலி அமைச்சர் திரும்பி வர்றாரு. திரும்பி வரும்போது ராஜா அந்த நாட்டில் நடந்த கதையெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க பகிர்ந்து கொள்ளும்போது இந்த மாதிரி நடந்தது, நான் வந்து அவனை நாடு கடத்திட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த அமைச்சர் வந்து ஓகே ஓகே, நான் அந்த அன் அம்பு, அதாவது அந்த ராணியை தச்ச அம்பை வந்து அப்போ அதெல்லாம் வந்து பத்திரப்படுத்தி வச்சுருப்பாங்க. யாராவது குற்றம் புரிந்தவர்களுடைய துப்பாக்கி கத்தி இதெல்லாம் பத்திரப்படுத்தி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த அறைக்கு, ஆவண அறைக்கு போய் இப்படி பார்க்கும்போது அந்த அம்பு வந்து ரொம்ப துருப்பிடிச்சிருக்கு. அப்போ அந்த அமைச்சர் சொல்கிறார், ராஜா நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, இந்த அம்பு வந்து ரொம்ப துருப்பிடிச்சிருக்கு, வேடர்கள் வந்து துருப்பிடித்த அம்பை யூஸ் பண்ண மாட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் இதனுடைய நுனியில் வந்து விஷம் தொழைந்திருக்கு. இப்போ வந்து ஒருத்தங்க வேட்டையாடி அந்த விலங்கை சாப்பிட்றதுக்காக இருக்கிறவங்க வந்து இந்த விஷம் தோய்ந்த அம்பை வந்து உபயோகிக்க மாட்டாங்க இல்லையா? ஏன்னா அந்த மானோ இல்லை என்னத்தை அவங்க வேட்டையாடுறாங்களோ மிருகமோ எதை வேட்டையாடினாலும் அந்த அந்த மிருகத்தோட உடம்புலையும் அந்த விஷம் பரவிடும், அது கடைசியில் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தகுதி இல்லாதது ஆகிடும் அப்படின்னு சொன்னோன்னு தான் அந்த ராஜாவுக்கு ஐயோ நம்ம அப்போ அந்த தப்பு ஆராய்ச்சி பண்ணாமல் தப்பு பண்ணிட்டோம், நம்ம வந்து இந்த மாதிரி ஒருத்தனை தப் நிரபராதியை நாடு கடத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ நான் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டு கீழே விழுந்து அப்படியே இறந்து போயிடுறாரு. இதனால் நம்மளுக்கு சொல்ல வர நீதி என்னன்னா குட்டீஸ், யாரையுமே அல்லது எதையுமே ஆராயாமல் அவங்கள நம்ம குற்றம் சுமத்தக்கூடாது. இப்போ சும்மாவே இல்லை இல்லை நீ தான் பண்ணியிருப்ப நீ தான் பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லி நம்ம குற்றம் சுமத்தக்கூடாது. தெள்ள தெளிவாக ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம்தான் அவங்கள நாம் அந்த குற்றம் இவங்க பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பட் அதுக்கு அந்த குற்றத்தை கூட நம்ம மன்னிச்சு விட்டுடலாம். ஆனால் அது மிகப்பெரிய குற்றமாக இருந்தால் தெள்ள தெளிவாக அத்தனை ஆதாரங்களும் கிடைத்ததுக்கப்புறம்தான் நம்ம அவங்கள ஒருத்தங்களை குற்றவாளி அப்படின்னு நம்ம சொல்லணும். இவங்க அந்த தப்பு பண்ணிட்டாங்க, பண்ணியிருக்கலாம். இப்போ மற்றவங்க கிட்ட சொல்லும்போது நம்ம பண்ணியிருக்கலாம், இருந்தாலும் இருக்கும் அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாது. யாராவது அப்படி நம்மக்கிட்ட சொன்னால் கூட நம்ம போய் அதை இன்னொருத்தங்க கிட்ட சொல்லக்கூடாது. அதனுடைய பாவம் வந்து நம்மைத்தான் சேரும். இப்போ அந்த தப்பு பண்ணவனுக்கு இல்லை அந்த பாவம், அவன் பண்ணினான்னு இவன் சொன்னதை கேட்டு நம்ம சொல்கிறோம் பார்த்தியா, அவன் தான் அந்த தப்பு பண்ணிட்டானா அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பாவம் நம்மை வந்து சேரும். அதனால் எந்த காரியம் யார் குற்றம் செய்தாலும் அதை தெள்ள தெளிவாக ஆராய்ச்சி பண்ணி நம்ம முடிவெடுக்கிறதா இருந்தால் மட்டுமே நம்ம அதை அவர்கள் குற்றம் செய்தார்கள் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகேவா குட்டீஸ்? Thank you.